நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தர்மலிங்கத்துக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கை கால் எல்லாம் ஒரு பக்கம் இழுத்துக்கிருச்சு. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம எல்லாருமே அந்த இடத்துல நம்ம தர்மலிங்கம் ஃபேமிலியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டாள் இருக்காங்கல்ல, ஆண்டாள் வந்து வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது அவங்க வந்து பொங்கல் முடிஞ்ச உடனேயுமே வந்து அவங்க மாமியாரோட வீட்டுக்கு போகிறதுக்காக வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து லட்சுமி வந்து கேட்குறாங்க, ஏ ஆண்டாள், உங்கள் சித்தப்பா கடைக்கு போயிட்டு வந்துட்டியா? பாத்திர கடையில் உனக்கு தேவையான பாத்திரம்லாம் சொல்லிட்டியா? போகும்போது பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போகணும்டி, அங்கே உனக்கு தேவைன்னா என்ன பண்ணுவ, ஏதாவது சமையல் பண்ணுறதுக்கெல்லாம் தேவைப்படும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நான் போயிட்டு வந்துட்டேம்மா, அங்கே போனேன், போயிட்டு என்னென்ன பாத்திரம் வேணும்னு சொல்லிட்டு நான் சித்தப்பா கிட்ட லிஸ்ட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். அவர் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நீயும் ஒரு தடவை வந்து போயிட்டு வந்துருமா, ஏன்னா நான் ஒன்று ரெண்டு வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம்ல, நீ போனேன்னா குடும்பத்துக்கு என்னென்ன தேவை, குடும்பம் நடத்துறதுக்கு என்னென்ன பாத்திரம்லாம் தேவைன்னு சொல்லிட்டு நீ பார்த்துக்கிருவ, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நானும் ஒரு டைம் போய் அங்கே பார்த்துக்கிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து குடும்பத்தில் எல்லாருமே வந்து ஆண்டாளுக்கு வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டாள், என்னதான் இருந்தாலும் நீ பயங்கரமான தைரியசாலி புத்திசாலி தாண்டி, என்னதான் இருந்தாலும் அவ்வளோ கோவமாக இருந்த உங்கள் அத்தையே மனசை மாற்றிட்ட. ஆனால் என்ன, உங்கள் மாமா தான் இன்னும் அங்கே அப்படியே கோவத்தில் இருக்காருன்னு சொன்னாங்க. இருந்தாலும் போய் பார்த்து நடந்துக்கடி. அவர் வேறு அந்த வீட்டுக்கு வந்தப்போ அவர் மேலே டீ எல்லாம் ஊற்றி ரொம்ப வந்து நீ வந்து அவமானப்படுத்தி விட்ட. அந்த கோவமெல்லாம் அவருக்குள்ளே இருக்கும், அது போகிறது கொஞ்சம் நாள் ஆகும், நீ தான் பக்குவமாக நடந்துக்கணும். அவர் ஃபஸ்ட்டு கோவப்பட்டாலும் நீ கோவப்பட்டுறாதடி சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியெல்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கத்துக்கு வந்து என்ன பண்ணுறனே தெரில, என்னடா இவங்க இப்படியெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து ஆண்டாளை பிரிஞ்சு இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போ ஆண்டாள் வந்து நிரந்தரமாக பிரிஞ்சுட்டு போகிறத பார்த்தா நம்மளால் தாங்க முடியலையே, என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. இல்லை, நம்ம மாப்பிள்ளையை நினச்சாதான் பெருமையாக இருக்குது, மாப்பிள்ளையை வந்து ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ பார்த்தா என்னோட அனுமதியோடு வந்து என் மகளே கூட்டு போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ மாமா சும்மா இருக்க மாட்டேயா, போகும்போது பழசை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பான், பேசாம இருயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம இவர் கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அழகர் வந்து கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அவங்களும் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. சரி எல்லாருமே கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து இதுக்கு மேலே நம்ம பொறுத்துக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, டக்குன்னு ஏதாவது ஒன்று எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா தர்மலிங்கம் வந்து நெஞ்சு வலி வந்த மாதிரி நெஞ்சில் கையில் வச்சுட்டு நெஞ்சில் கையை வச்சுட்டு சோஃபாவில் பார்த்துக்கிட்டு ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்னு சொல்லி துடி துடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஐயோ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதறாங்க. பதறிட்டப்பா என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பார்த்தா அந்த சோஃபாலே அப்படியே படுத்துடுறாரு. உடனே தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர்கிட்டலாம் சொல்லிவிட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ளே வந்து டாக்டர்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து நம்ம இவர், அதாவது இவர் இருக்கார்ல நம்ம அழகர், அதுக்கடுத்து ஆண்டாள், ஃபேமிலியில் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கான ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.